முதல்ல வந்து தர்காவுக்கு ஆப்போசிட்ல வந்து சம்சா கடன் ஸ்டார்ட் பண்ணோம், தாரிக் கபாப் கார்னர்னு சொல்லிட்டு. அதுல chicken samosa, kebab, mutton kebab, mutton samosa, கறி வடை அந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டு பண்ணோம். அங்கேருந்து அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வந்து பதிமூணு வருஷம் ஆகுது. இங்கே வந்து அது அப்படியே மாறிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. இப்போ வந்து பிரியாணி, சிக்கன் ரைஸு, நெய் சோறு அந்த மாதிரி ஐட்டமாக பண்ணிட்டு இருக்கோம். நெய் சோறு முத முதல்ல நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம் காஞ்சிபுரத்தில். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கேரளா சைட்லாம் ஃபேமஸ் ஃபேமஸ். இது வந்து எங்கள் வீட்டுங்களில் வந்து கல்யாணத்தில் முந்தல் நாள் நைட்டு செய்வாங்க, முன்னழிப்பில் செய்வாங்க இந்த சாப்பாடு. நெய் சோறு பகாரியான்னு சொல்லுவாங்க. சரி, இது வந்து நிறைய பிரியாணி இருக்கிறதுனால சும்மா நம்ம வந்து போட்டு பார்ப்போம் போட்டோம். அந்த இது நல்லபடியாக போயிட்டு இருக்கு. நெய் சோறு தால்சா, நெய் சோறு சிக்கன் கிரேவி, நெய் சோறு மட்டன் கிரேவி, நெய் சோறு எறா கிரேவி. ஸ்டார்ட் பண்ணும்போது வெறும் ஒரு ரெண்டு கிலோ பிரியாணி ஸ்டார்ட் பண்ணது, ரெண்டு கிலோ ஸ்டார்ட் பண்ணது. இன்னைக்கு வந்து மொத்தத்தில் ஒரு நாற்பது கிலோ போகுது.
Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம காஞ்சிபுரத்துல வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். வந்திருக்கிற கடையோட பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தாரிக். நான் Kanchipuram வீடியோஸ் பண்ணணும்னு சொல்லி லிஸ்ட் எடுக்கும்போது இந்த கடையை நம்ம லிஸ்ட்ல இருந்துச்சு. பட் ஆனால் இவ்வளோ நாளாச்சு, எனக்கு ரொம்ப நாள் லிஸ்ட்ல இருந்துச்சு. பட் ஆனால் இந்த கடை வந்து வீடியோ பண்ண நமக்கு டைமே கிடைக்கல. பட் ஆனால் இன்னைக்கு வந்து இந்த கடை மட்டும் நம்ம வீடியோ பண்ணணும்னு சொல்லி வந்திருக்கோம். வந்திருக்கோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா சாலை தெரு, பெரிய Kanchipuram. பேர் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தாரிக் சொல்லிட்டு இருக்கு. இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, ஆஹ் காஞ்சிபுரத்துல இது வரைக்கும் நான் வந்து நெய்சோறு வந்து எங்கேயுமே ட்ரை பண்ணல. நெய்சோறு இந்த இடத்துல கிடைக்குது. அது மட்டும் இல்லாம நெய்சோருக்கு வந்து பிக்கஸ்ட் ஒரு சூப்பர் காம்பினேஷன் வந்து தால்ச்சா தாங்க. இந்த தால்ச்சா வந்து காஞ்சிபுரத்திலேயே இங்க மட்டும் தான் எனக்கு கிடைக்குது. சென்னையில நான் பார்க்கல, இது வரைக்கும் பார்த்தல, நான் நான் வீடியோ பண்ணதில்ல. ஸோ அதனால எனக்கு தெரியல. காஞ்சிபுரத்துல பாத்தீங்கன்னா நெய்சோறு வித் தால்ச்சா, அதாவது அந்த எலும்பு குழம்புன்னு சொல்லுவாங்கல்ல, தால்ச்சா வந்து ஆஹ் இங்க மட்டும் தான் கிடைக்குது. உண்மையை சொல்ல போனா நாங்க நெய்சோறுலாம் சாப்பிட்டுட்டு வந்து தான் வந்து நான் இன்ட்ரோ பேசிட்டு இருக்கேன். வேற லெவலுங்க, ஒரே வாரத்துல சொல்ல போனா வேற லெவல். அந்த நெய் சோறும் தால்ச்சாவெல்லாம் வேற லெவல் டேஸ்ட், சாப்பிட்டுட்டே இருக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, சைடிஷ்ல பாத்தீங்கன்னா காடை, தலைக்கறி, போட்டி, எறான்னு சொல்லி எல்லாமே வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மதியத்திலே வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சொல்லிட்டு நிறைய ஐட்டம்ஸ் வந்து இங்க ஆஃப்டர்நூன்லேயே கிடைக்குது. ப்ரைஸுமே ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ், ரொம்ப அதிகமான ப்ரைஸுமே இங்க கிடையாது. இது மட்டும் இல்லாம நைட்ல வந்து நிறைய டிஷ்ஷஸ் வச்சிருக்காங்களாம். கறி தோசையில நிறைய வகை வகை, பரோட்டாலே நிறைய வகையில வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. நைட்ல நம்ம இன்னொரு வாட்டி இந்த பக்கம் வந்தா கண்டிப்பா வந்து பார்க்கலாம். நெய்சோருக்கு வந்து இங்க சைடிஷா பாத்தீங்கன்னா மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி, எறா கிரேவி, சிக்கன் கிரேவின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன். ஆஹ் கிரேவி வகை, அதாவது நெய்சோருக்கு சைடிஷா நிறைய கிரேவிஸும் இருக்கு, பிரியாணி, குஸ்கான்னு சொல்லி எல்லாமே இங்க இருக்கு. நம்ம இப்ப இந்த கடையில வீடியோ பண்ணலாம்னு வந்திருக்கிறோம். நான் சாப்பிட்டதுனால டேஸ்ட் என்ன இப்பயே சொல்லிட்டேன். மற்றபடி இந்த கடையை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் வந்து நம்ம ஓனர் போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பதிமூணு பதினாலு வருஷம் இருக்கும். முத முதல்ல வந்து தர்காவுக்கு ஆப்போசிட்ல வந்து சம்சா கடன் ஸ்டார்ட் பண்ணோம், தாரிக் கபாப் கார்னர்னு சொல்லிட்டு. அதுல chicken samosa, kebab, mutton kebab, mutton samosa, கறி வடை அந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டு பண்ணோம். அங்கேருந்து அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வந்து பதிமூணு வருஷம் ஆகுது. இங்கே வந்து அது அப்படியே மாறிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. இப்போ வந்து பிரியாணி, சிக்கன் ரைஸு, நெய் சோறு அந்த மாதிரி ஐட்டமாக பண்ணிட்டு இருக்கோம். ஈவினிங்ல வந்து பரோட்டா, டிஃபன் ஐட்டம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நெய் சோறு முத முதல்ல நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம் காஞ்சிபுரத்தில். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கேரளா சைட்லாம் ஃபேமஸ் ஃபேமஸ் சரிங்களா?
ஆமா,
இது வந்து எங்க வீட்டுங்களில் வந்து கல்யாணத்துல முந்தல் நாள் நைட்டு செய்வாங்க, பொன்னழிப்புல செய்வாங்க இந்த சாப்பாடு. நெய் சோறு பகாரியான்னு சொல்லுவாங்க. சரி, இது வந்து நிறைய பிரியாணி இருக்கிறதுனால சும்மா நம்ம வந்து போட்டு பார்ப்போம், போட்டோம். அந்த இது நல்லபடியாக போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
நெய் சோறுல நிறைய காம்போங்கெல்லாம் இருக்கு. அதுல நெய் சோறு தால்சா, நெய் சோறு சிக்கன் கிரேவி, நெய் சோறு மட்டன் கிரேவி, நெய் சோறு எறா கிரேவி, அந்த மாதிரி ஐட்டம் நிறைய வச்சிருக்கேன். நெய் சோறு நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தொக்கு எல்லாமே இருக்கு. நெய் சோறு கிரேவி மட்டும் போதும்னாங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் தாங்க. சரிங்களா? நெய் சோறு சிக்கன் ஒன் டென்னு, நெய் சோறு மட்டன் ஒன் ஃபிஃப்டி, நெய் சோறு எறா டூ டுவெண்ட்டி, நெய் சோறு நாட்டுக்கோழி டூ டுவெண்ட்டி, அந்த மாதிரி காம்போவா வேணாலும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் காம்போ, மொத்தம் ஐட்டமும் கிடைக்கும்.
அது வேணா காம்போனா எது எது?
அதான் இந்த நெய் சோறு, அந்த எறா, சிக்கன், மட்டன், அப்புறம் தால்ச்சா. காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஜீரக சம்பா தான் இந்த சைட்லாம். ஜீரக சம்பாவை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் இசுத்துக்கிட்டே இருக்கும். இதே நீட் அரிசி சாப்பிட்டீங்கன்னாக்கா ரெண்டு வாய் சாப்பிட்டீங்கன்னா மூணாவது வாய் தண்ணி குடிக்காம சாப்பிட முடியாது உங்களால. அந்த ப்ராப்ளம் இருக்கு இல்லையா ஜீரக சம்பா இதுல நீட் அரிசியில. இங்க எல்லாமே ஜீரக சம்பா தான். அது இல்லாம ஸ்பெஷலா எங்க ஊர்ல இந்த ஊருக்கு famous sixty five biryani plus ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் அதுக்கு நல்லா இருக்கும். நமக்கு அது ஒரு ஸ்பெஷல் நல்லா இருக்கும்.
மாங்காய் ஊறுகாய்,
ஆமா, சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி, மசாலா பிரியாணி, தொக்கு பிரியாணி வேணாலும் கொடுக்கலாம். எறா தொக்கு, மட்டன் தொக்கு அந்த மாதிரி வச்சு கொடுத்துக்கலாம். இது எப்படின்னு பார்த்தாக்க எங்க அப்பா வந்து இரும்பு வியாபாரம் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி ஹோட்டல் தான் வச்சுருந்துருக்காங்க. எனக்கே தெரியாது, எனக்கு இப்பதான் தெரியும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா பூர்வீக ஹோட்டல் தானா எனக்கு தெரியாது, இப்பதான் தெரியும். எங்க மாமனார் வச்சாரு கடை, அப்படியே வந்து பிடிச்சிட்டோம், லைன் பண்ணிக்கிட்டோம். எங்க மாமனார் ஓபன் பண்ணி விட்டாரு. இந்த கடையை ஓபன் பண்ணது எங்க மாமனார் ஓபன் பண்ணாரு. அப்படியே லைன் பண்ணின்னு அவருக்கு வந்து ஹோட்டல் தொழில ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட், பெரிய லெவல்ல பண்ணுன்ற இன்ட்ரெஸ்ட் அவருக்கு ரொம்ப எண்ணம். அப்படியே ஆரம்பிச்சாரு. அதை அப்படியே நாங்க பின்பற்றி அப்படியே பிடிச்சின்னு வந்துட்டோம். பிரியாணி, சிக்கன் பிரியாணி நூத்தி பத்து, மட்டன் பிரியாணி நூத்தி ஐம்பது, எறா பிரியாணி நூத்தி இரநூத்தி இருபது, குஸ்கா அறுபது, குஸ்கா அறுபது.
குஸ்கா அறுபது. நான் பார்த்த மாதிரி குஸ்கா வாங்கினாலுமே எல்லாத்தையுமே சிக்ஸ்டி ஃபைவ் பீஸ் வைக்கிறீங்களே, ஏன் அப்படி?
எல்லாத்துலயுமே பீஸ் வைப்போம். குஸ்கால கூட இந்த ஊர்ல ஒரு ஒரு பீஸ் இல்ல ரெண்டு பீஸாவது வச்சு கொடுப்போம். சாப்பிடுவோம் வச்சு கொடுப்போம்.
நான் பார்த்த காஞ்சிபுரத்தில் நிறைய இடத்துல அப்படி இருக்கு, ஏன் அப்படி?
ஆமா ஆமா, இங்க கேட்பாங்க, கொடுக்கும். வெறும் சாப்பாடா சாப்பிட்டா ஒரு இதுவா இருக்கும். சும்மா தொட்டுக்கிட்டு ஒரு பீஸ் சாப்பிட்டாங்கன்னா ஒரு ஃபீலிங் ஆயிடும். ரெகுலர் கஸ்டமர்ஸ் நிறைய அவங்களுக்கு இதுக்கே நீங்க பார்க்கதான் செஞ்சிருப்பீங்க. இங்க இருக்குது அங்க விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கேன் நான். ஸ்டார்ட் பண்ணும்போது வெறும் ஒரு ரெண்டு கிலோ பிரியாணி ஸ்டார்ட் பண்ணது, ரெண்டு கிலோ ஸ்டார்ட் பண்ணது. இன்னைக்கு வந்து மொத்தத்தில் ஒரு நாற்பது கிலோ போகுது மத்தியானம் மட்டும்.
ஓ, மதியானம் மட்டும்
மத்தியானம் மட்டும். ஈவினிங் வந்து ஈவினிங் வந்து ஒரு இருபது கிலோ வரும். சிக்கன் பிரியாணி வரும். அதே போல் வந்து நெய் சோறும் வரும். ஈவினிங்ல பரோட்டா ஐட்டம்லாம் இருக்கு. எட்டு வகை பரோட்டா இருக்கு என்கிட்ட.
எட்டு வகை. என்னென்ன வகை பாய்?
எட்டு வகை மட்டன் கைமா லாப்பா, மட்டன் கைமா வாழையில பரோட்டா, சிக்கன் வாழையில பரோட்டா, அதுக்கப்புறம் வந்து மட்டன் லாப்பா, மட்டன் கைமா லாப்பா போட்டிருக்கோம், முட்டை லாப்பா, அதே போல் வந்து பொரிச்ச பரோட்டா, பீச்சு எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
ஆமாம்,
நைட்ல வேற என்னென்ன மெயினான ஐட்டம் பாய்?
இடியாப்பம், பாயா, இட்லி, தலைகறி, தோசை, சிக்கன் தொக்கு எல்லாம் ஃப்ரை ஐட்டம்.
ஓகே,
ப்ளஸ் வந்து சிக்கன் ரைஸு, சிக்கன் நூடுல்ஸ் எல்லாமே ஐட்டம் இருக்கு. இட்லி, இடியாப்பம், போட்டி, தலைகறி எல்லாமே இருக்கு.
நைட்ல எல்லாமே இருக்கு.
மட்டன் லிவர், எறா ஃப்ரை, அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இருக்கும். வெளியே பார்த்துருப்பீங்க நீங்கள் அந்த இருக்கிறது எல்லாமே.
ஆமா, நிறைய சைடிஸ்ல கூட பார்த்தேன்.
எனக்கு ஸ்நாக்ஸு ஈவினிங் மட்டும் தான் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து ஒரு ஆஃப்டர்நூன்லேருந்து ஈவினிங் வரலாம் ஒர்க் ஆரம்பிச்சு. இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் ஆயிடுச்சு.
அதான் கேட்குறேன், எப்படி போகுது?
அவ்வளோதான், பரவாயில்ல, போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்குங்களா?
நல்லா போயிட்டு இருக்கு. மக்களோட வரவேற்பு இருக்கிறதால தான் பதிமூணு வருஷமா இது ஒரே இடத்துல உட்காந்துருக்கோம். எவ்வளோ கடை வந்து எவ்வளோ கடை போயிடுச்சு. பதிமூணு வருஷம் ஆகுது இங்கே வந்து. பதிமூணு வருஷமா ஒரு கடையில ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே இது ரெண்டாவது கடை, பக்க பக்கத்துல பக்கத்துலயே.
Okay okay.
இது இல்லாமல் நம்ம கடையில வந்து ஸ்விக்கி, ஜொமேட்டோ எல்லாத்துலயுமே இருக்கு. ஸ்விக்கி, ஜொமேட்டோ ஆப்லயே இருக்கு. இங்க வந்து இந்த கடையில ஒரு மூணு டேபிள் இருக்கு, பக்கத்து கடையில ஒரு ரெண்டு டேபிள் இருக்கு, மொத்தம் அஞ்சு டேபிள், நாற்பது பேர் அட்டன் டைம் சிட்டிங் இருக்கு. கஷ்டம் தான். ஒரு மூணு கிலோல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு நாற்பது கிலோ கொண்டு வந்திருக்குன்னா அதுல ரொம்ப. இப்போ வந்து நாங்க வைக்கும் போது இங்க வந்து ஒரு ஒரு நாலு கடை இருந்துச்சு. இன்னைக்கு இரநூறு அடியில பத்து கடை இருக்கு.
இப்போ உங்களுக்கு பக்கத்துல ரெண்டு கடை இருக்கு.
ஆமா, அது பக்கத்துல தம்பி கடை, அது பக்கத்துல ஒரு தம்பி கடை இருக்கு. அப்படியே லைனா எல்லா இடத்துமே இருக்கு. எல்லாம் சொந்த கருத்து தான். காலைல லெவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுவோம். லெவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி ஒரு மூணு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும், ரெண்டரை மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு இப்போ பரோட்டா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் அதோட டென் தேர்ட்டி டென் தேர்ட்டிக்கு முடிஞ்சிடும்.
டென் தேர்ட்டி ஸ்டார்ட் பண்ணி முடிஞ்சிடும்.
ஆமா, இருக்காங்க என்கிட்ட ஒரு ஒரு பதினஞ்சு பேர் ஸ்டாஃபுங்க இருக்காங்க.
ஓகே, பதினஞ்சு ஸ்டாஃபா?
பதினஞ்சு பேர் இருக்காங்க. ஆமா, சமையல் செய்யற இடத்துல ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. இதுக்கப்புறம் பரோட்டா மாஸ்டர் வருவாங்க. அங்க ஒரு கிரேவி மாஸ்டர் இருக்காரு. இங்கேயும் ஒரு ஆறு ஏழு பேர் இருக்காங்க. தால்ச்சா எல்லா கிரேவியோடுமே தால்ச்சா தான் மஸ்ட். அதுக்கு நெய் சோறு தால்ச்சா தான் காம்பினேஷனு. அதுக்கு தான் தால்ச்சாவை சேர்த்துக்கிட்டோம். ஆனா தால்ச்சால கறி இல்லை, வெஜ்ஜா தான் போட்டிருக்கோம். வெஜ்ஜு தான் இன்னைக்கு வெஜ்ஜு.
இன்னைக்கு வெஜ்ஜா இல்லை எப்பவுமே? ஆ,
இன்னைக்கு போடுற கறி கறி போடாம விட்டுட்டாங்க. அந்த தால்ச்சால பாத்தீங்கன்னாக்கா எல்லா ஐட்டமும் இருக்கும். கத்திரிக்காய், மாங்காய், முருங்காய், வாழைக்காய் எல்லா ஐட்டமும் இருக்கும். கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, பைத்தம் பருப்பு எல்லாமே போட்டு செய்யறதுனால அந்த டேஸ்ட் அது வித்தியாசமா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருந்துச்சு.
நெய் சோறு இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஆறு ஏழு கிலோ ஒரு ஒரு ஒன் வீக் தான் ஆகுது. ஆனா ஒன் வீக்ல நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்குது.
ரெஸ்பான்ஸ் இருக்கு.
நெய் நெய் சோறு நெய் சோறுன்னு கேட்டு வராங்க ஜனம், நிறைய கேட்டு வராங்க.
ஓகே ஓகே பாய். கடை லொக்கேஷன் கரெக்டாக எங்கே பாய் இருக்குது?
கடை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகாம்பரநாதர் கோயில் ஜங்ஷன் இது. சங்கரமடம் இந்த பக்கம் ஜங்ஷனு, அந்த சென்டர்ல இருக்கு. சிக்னலுக்கு ஆப்போசிட்ல கிருஷ்ணா பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்ல.
ஆப்போசிட்.
ஆமா, பள்ளிவாசல் இருக்கும். பள்ளிவாசல்ல இருந்து ஒரு பத்து கடை தள்ளி நம்ம கடை. பத்து கடை தள்ளி சிக்னல், சிக்னல் நம்ம கடை.